110வது Pathigam திரு நாகேஸ்வரம். நிறைய பேர் போன புதன்கிழமையில இருந்து பயமா இருக்காங்க. தகுந்த மாதிரி நான் இந்த Pathigam வந்துருச்சு, நான் இதுக்காகலாம் வைக்கல. அவங்க ரெண்டு பேரும் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செய்யறாங்க. அதனால அடியவருக்கு தேவையானதை பெருமான் கொடுத்துட்டே இருக்கிறார். நான் அதை பத்தி பேசணும்னா ஜோதிடம் பத்தி பேசுற மாதிரி ஆயிடும். யாராருக்கு என்னென்ன பலனோ அதை வச்சுக்கோங்க, அதை நம்புறவங்க. ஆனால் இந்த பதிகத்தை இன்னைக்கு பாடுறவங்களுக்கு திருநாகேஸ்வரம் போகாமையே, அங்க போய் பரிகாரம் செய்யாமையே உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு எல்லா தோஷத்தையும் நீக்க போகிறார் நாகேஸ்வரத்தில் இறைவர். இவ்வளவு அமைதியா அமைஞ்சு போச்சு. அதனால எனக்கு இந்த ராசி அந்த ராசி அப்படின்னு எல்லாம் ரொம்ப பயப்பட வேண்டாம். ஆனா கிரகங்கள்லயே ரொம்ப நிழல் சாயாத கிரகங்கள் இந்த ரெண்டு. மிக மிக ஆற்றல் பெற்றவை இந்த கிரகங்கள். அப்பேற்பட்ட அந்த கிரகம் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்குவதற்கு, நல்லா கவனிக்கணும், தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்குவதற்கு இங்கிருக்கிற ஈசனை வில்வ பத்திரங்களால் அர்ச்சனை செய்து அந்த பாவத்தை நீக்கிய தலம். ஆனால் நம்ம என்ன செய்யறோம்னாக்க, நவக்கிரகத்தினுடைய பாவத்தை நீக்கி இறைவரை வழிபடாது. இது ஒரு அர்த்தம் இருக்கு. நவக்கிரகமே போய் தம்முடைய பாவத்தை தீர்ப்பதற்கு சென்ற தலத்துல அந்த கிரகத்தினால எனக்கு தொல்லை வரக்கூடாதுன்னு அங்க இருக்கிற இறைவனைத்தான் வழிபட வேண்டுமே தவிர அங்க இருக்கிற அந்த கிரகத்தை போய் மட்டுமே வழிபடக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நான் தவறா சொல்லலை, நீங்க அதையும் வழிபடணும், அது உங்களுடைய பிரியம். நான் சொல்லுவது அதை மட்டுமே வழிபாடு செய்வது தவறு. அதற்கு சிறந்த உதாரணம் இந்த 9 நவக்கிரக ஆலயங்களை சொல்ல முடியும். திங்களூருக்கு போறவங்க அங்க இருக்கிற இறைவனை யாரும் வழிபடுவது இல்லை. பிறவி நோயையும் உடல் நோயையும் தீர்க்கிற வைத்தியநாத பெருமானுடைய ஆலயத்துக்கு செல்லுகிற அன்பர்கள் கிழக்கு வாசல் கோபுரத்தில் இருந்து இருக்கிற அங்காரகனை வழிபட்டு விட்டு அவ்வாறே திரும்பி விடுகிறார்கள்.
திருவெண்காட்டு போகிற அன்பர்கள் அங்க இருக்கிற இறைவன் ஸ்வேத ஆரண்யேஸ்வரரை வழிபடாது புத கிரகத்தை மட்டும் வழிபட்டு விட்டு நகர்ந்து விடுகிறார்கள். நலன் ஆற்றுப்பற்ற தலமாகிய நல்லாறு என்கிற புண்ணிய தலத்திற்கு செல்லுகிற அன்பர்கள் அந்த வாசலோடு திரும்பி வந்து விடுகிறார்கள். ஒரு 2 அடி உள்ள வச்சீங்கன்னா அந்த சனியை அடக்கிய ஈசன் உள்ளே அமர்ந்திருக்கிறார். நல்லாற்று எம் நம்பெருமான். அவருடைய குடமுழுக்கான இந்த வாரம் குடமுழுக்காச்சு. அதற்கு தகுந்தது போல அந்த கோயில் நிர்வாகமும் ஒரு பெரிய கம்பியை போட்டு கட்டி வச்சு விட்டான், உள்ள யாரும் வராதுன்னு. ஏன்னா அவருக்கு வருமானம் உள்ள கிடையாது, வெளியே தானே அவர் முடிவு பண்ணிட்டார். அதனால உள்ள போறதுக்கு பணம் அப்படின்னு அந்த ஆலய நிர்வாகம், அரசாங்க நிர்வாகம் அது செய்யுது. ஆனால் அடியார்கள் என்ன பண்ணணும்? இல்லை இல்லை, நாங்கள் உள்ள போய் பெருமானை பார்க்க வேண்டும், தர்ப ஆரண்யேஸ்வரர் பெருமானை பார்க்க வேண்டும்னு நீங்கள் சென்று வழிபடணும். அன்னை அம்பாள் சன்னதிக்கு உள்ளே போகவே முடியாது, அது உங்களுக்கு தெரியும். பக்கத்தில், ஆமாம், பக்கத்துலேயே தான் அம்பாள் சன்னதி இருக்கும். ஒரு பெரிய கழியை போட்டு கட்டி வச்சுருப்பாங்க, உள்ளே இங்கேருந்தே பார்த்துட்டு போக வேண்டியதான். ஆனால் சூரியனுடைய புத்திரரான சனைச்சரன் என்கிற தர்ம பகவான், தர்ம தேவர், அந்த தர்ம தேவரை காவலுக்கு வச்சிருக்கிற இடம் எது? திருநள்ளாறு. அவர் சாதாரணப்பட்டவர் கிடையாது. காசியில போய் 7 கோடி கர்ப்ப ஆண்டுகள் தவம் செய்தார். 7 கோடி கர்ப்பம்னா எத்தனை லட்சம் கோடி ஆண்டுன்னு சொல்ல முடியாது. அத்தனை ஆண்டு காலம் கங்கையினுடைய நடு மத்தியில நின்று ஜலத்தில் நின்று தவம் செய்தாராம். அப்படி தவம் செய்த பொழுது சிவபெருமான் வந்து அவருக்கு அருள் செய்தார். உனக்கு சனி பதவியை, சனி கிரக பதவியை தருகிறேன்னு சொன்னாராம். யாரெல்லாம் கெட்டது செய்கிறார்களோ, தர்ம வழியிலிருந்து பிறழுகிறார்களோ, நீதி தவறுகிறார்களோ அவருக்கு சென்று துன்பத்தை வழங்கு என்று ஆணை பிறப்பித்த இடம் காசி. அப்பேற்பட்ட அந்த சனைச்சரன், சனி ஈஸ்வரன் கிடையாது, சனைச்சரன், சனைச்சரன் பேர். சனைச்சரன் என்கிற அந்த தர்ம தேவதை அஞ்சி நடுங்கி இறைவனை தம்முடைய கரங்களாலே வில்வத்தினால் அர்ச்சனை செய்து வழிபட்ட தலம் திருநள்ளாறு. அதனால திருநள்ளாறு செல்லுகிற அன்பர்கள் அங்க இருக்கிற இறைவனை மனமுருக வழிபட்டு போகமார்த்த பூன்முளையால் பதிகத்தை நல்ல ஓங்கி ஒலிக்க சொன்னால் வினை நீங்கும், துன்பம் வராது. அந்த மாதிரி இந்த மேலப்பெரும்பள்ளம் கீழப்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், நாகைக்காரோணம், நாகூர், இந்த நாகேஸ்வரன் குழந்தை கீழ்கோட்டத்துங்கிற நாகேஸ்வரன் கோவில், இவையெல்லாம் ஆதிசேஷன், கார்கோடன், தட்சகன், rahu என்கிற பாம்புகள் வந்து வழிபட்ட தலம். சிவராத்திரி அன்னைக்கு இந்த 4 தலத்தையும் வழிபடுவது சிறப்பு. திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம், நாகைக்காரோணம், நாகூர். நாகூர்னா நீங்கள் தர்கா நினைக்கப்படாது, நாகூர் பாடல் பெற்ற ஸ்தலம். அதனால தான் நாகம் வழிபட்டதுனால அது பேர் நாகூர்னு பேர். பின்னால் வந்தவங்க வேற மாதிரி பண்ணிவிட்டாங்க. அதே போல வேளாம் கன்னிங்கிறது அம்பாளுடைய பெயர். வேல் போன்ற விழிகளை உடைய அன்னை இருக்கிற ஊர் அந்த ஊர். அது சிவாலயம் இருக்கு அந்த ஊர்ல, போய் பாருங்க. நம்ம தான் அங்கே போறது கிடையாது, வேற எங்கே தானே போறோம். சிவாலயம் இல்லாத ஊரே கிடையாது. வைப்பு ஸ்தலம் நாகூர். அந்த 4 ஆலயங்களையும் சிவராத்திரி அன்னைக்கு ஆதிசேஷன் வழிபட்டதுனால இதற்கு சர்ப்ப தோஷங்களை நீக்குகிற தலம். போன பிறவியில பாம்பை கொன்ற பாவம், இந்த பிறவியில பாம்புக்கு செய்த பாவம், சர்ப்பங்களுடைய சாபம், இவையெல்லாம் தீர்வதற்கு வழிபட வேண்டிய இடம் திருநாகேஸ்வரம். அங்கு போய் செண்பக மலர்களால் அங்க இருக்கிற இறைவனை வழிபடணுமா. அதுக்கு பேரே செண்பகாரண்யம்னு பேர். செண்பக மர காடுகள் சூழ்ந்த இடம் திருநாகேஸ்வரம். அதனால 4:30 to 6 அந்த நேரத்தை குறித்து வச்சுக்கிட்டு கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல போய் அதில் சில பேர் ஊத்துற பால் நீல கலரில் வருதான்னு பார்க்குறான். அங்கே இருக்கிற ராகுவை கும்பிட்றது இல்லை, அப்பையும் கூட டெஸ்ட் பண்ணுறான். அவர் பார்க்குறாரு, கவலையே படாத, எனக்கு 1000 பல்லு இருக்கு வந்து கடிக்கிறேங்கிறாரு. உனக்கு 32, எனக்கு 1000 பல்லு வச்சிருக்கிறேன், 1000 தலையுடையவன் நான். அதனால அங்க இருக்கிற இறைவன் ரொம்ப அற்புதமான கருணை வடிவானவர் நாகேச்சரவணர். நற்றுணையாவர் போலும் நாகேச்சரவணர், நல்ல துணையாக இருப்பாராம். அதனால யாருக்காவது இந்த தோஷம்லாம் இருந்ததுன்னா நீங்க காளகஸ்தி போக வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு வழிபாட்டில் யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்களுக்கு ராகுனால் கேதுவினால் ஏற்படக்கூடிய சர்ப்ப தோஷங்கள் நீக்குவதற்கு காழி பிள்ளையாரும் அப்பபெருமானும் நாவுக்கரசு நாயனாரும் நமக்கு வழிவகுத்திருக்கிற உயரிய மந்திரம் இந்த Pathigam. இது அவரே தர்றார். இதுதான் தெய்வாதீன திருவருள்னு பேர். அதனால நாகேஸ்வரம் Pathigam.
அந்த பதிகத்தை பாடி நமக்கெல்லாம் நல்ல நெறி வேணும். நாகேஸ்வரத்து பெருமானை சேராதவர் தீநெறிக்கே சேர்வார் அப்படின்னு கோவப்படுறார். ரெண்டாவது இடம் திருவீழிமிழலை. திருவீழிமிழலை பெருமானை யாரெல்லாம் பாடவில்லையோ அவன் கெட்ட வழிக்கு போய் சேர்ந்து விடுவான் என்று கோபத்தால சாடுகிறார் நாவுக்கரசர். ஆனால் நாமெல்லாம் நல்ல நெறிக்கு போகக்கூடியவர்கள். ஆகையினால இந்த நாகேஸ்வர Pathigam 110வது Pathigam விண்ணப்பம் செய்வோமாக. திருச்சிற்றம்பலம். நல்ல நல்லதோர் நாகம் கொண்டாட்டுவர் வல்லர் வல்வினை தீர்க்கும் மருந்துகள் பல்லில் ஓடுகை செல்வர் போல் திருநாகேச்சரவரே. நாவலம் பெரும் தீவினில் வாழ்பவர் மேவி வந்து வணங்கி வினை கோடு. போதமார் கடலில் இடமுண்டவர் ஆதியாராயனோடம மாதோர் மழுவனேந்திய நாதர் போல் திருநாகே சரவரே சந்திரனோடு சூரிய தாமுடல் வந்து சேர் வழிபாடு.
செய்தவில் ஐந்தலை அரவில் பணி கொண்டருள் மைந்தர் போல் மணி பண்டோர் நாழிகை வான்பழி தக்கனார் கொண்ட வேள்வியே. செல்ல போல் திருநாகேஸ்வரரே வம்பு கம்பயானையே உரித்த கரத்தின செம்போனார் இதழி மலர்செஞ்சடை நம்பர் போதிரு நாகேஸ்வரவரே மானை ஏந்திய கையினர் மையரு ஞான ஜோதியர் ஆன அஞ்செழுத்து ஓல வந்தல்லிக்கும் தேன போதிரு நாகேஸ்வரவரே கடல் கொள்காலின காலனை காய்ந்தவர் கடல் கொள்மேனிய அழகரானிழல் கிளற மோதிய குழகர் போல் குளிர் நாகேஸ்வரவரே பட்ட மாமதில் ஒன்றுடன் கட்ட செய்கையர் ஆயிரம் போந்தவர் புட்டவல் வீணை சிட்ட போதிரு நாகேஸ்வரவரே. தோத்தந்தோள் மூடி காணும் தொலையவே சேர்த்தினார் திரு மாதத்துரு வீரள் வந்துலக தவறாடிடும் தீர்த்தர் போல் திருநாகேச்சரவரே, தீர்த்தர் போல் திருநாகேச்சரவரே. எம்பிரான் சுந்தரர் இந்த ஊருக்கு நேரா நுழைஞ்சு ஞானசம்பந்த பெருமான் தான் முதல் வரியில அங்க இருக்கிற அம்பால வச்சு பாடுவார். அதையே தம்முடைய வழிகோலாக வைத்துக்கொண்டு பாடிய பதிகங்கள்ல இந்த Pathigam, இந்த ஊர் பதிகமும் உண்டு. பிறையணிவாழ் நுதலாய உமையானவள் பேழ்கணிக்க நிறைபணி நெஞ்சனுங்க நிலமாழ்விடம் உண்டதல்லே குறையணி கொள்ளை முல்லை மாதவி மே சிறை பணி வண்டுகள் திருநாகே சரத்தானே, நாகே சரத்தானே, திருநாகே சரத்தானே.